2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பன் ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். இப்போ இந்த கோச்சார பலன் நம்ம எப்படி நம்ம பலன் எடுத்து சொல்கிறோம்னா ஒவ்வொரு பலனும் சொல்லிட்டு வரோம் ரிஷபராசி நேயர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு குழந்தை ஜனனமாக ஆனவனே அந்த நாள், அந்த நேரம், தேதி, மாதம், வருடத்தை வைத்து எப்படி நாம் வந்து ஒரு ஜாதகத்தை வைத்து பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் ரிஷபராசி நேயர்களே இந்த மாதங்களில் உங்கள் ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த சாரம் வாங்கிட்டு பயணிக்கிறாங்களோ அது பிரகாரம் தான் நாம் வந்து பலனை அது ஒன்று மயம் கொண்டு பலனை மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் லாப சனியில் நீங்கள் பயணிக்கிறீங்க, ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 29/3/2025 ஆண்டு சனிக்கிழமை இரவு 9:44 நிமிடம் மணி அளவில் கும்பராசியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனத்துக்கு சனீஸ்வரர் வரார். அப்போ அது மீனராசி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்மசனி. ஆனால் உங்களுக்கு அது லாபசனி. ரிஷபராசினருக்கு இந்த 2.5 வருஷத்துக்கு லாபசனி ஒரு சிறப்பாக ஒரு குடுப்பனை இருக்குது, ஓகேங்களா? Right, okay. பலன் அப்படியே ஒரு ஆலோசி பாட்டு லைட்டாக பலன் போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷபராசினருக்கு யாருங்க அதிபதி? அப்போ 1 கூட 6 கூட அவரே தான் வரார், ஓகேங்களா? அப்போ அந்த 1 கூட ராசி அதிபதி தன் சாணத்துக்கு 11 ராசிக்கு தன் 11 11லேயே போய் பயணிக்கிறார், ஓகேங்களா? அப்போ யாரோட சாரத்தில்? அப்போ 11 கூட 8 கூடையவனோட சாரத்தில் பூரட்டாதி சாரத்தில் 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்குறார். இது சும்மா சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? Right, okay. அப்போ 6 கூடையவன் சொல்லக்கூடிய துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 11ல் அதே நிலையை பெறார், ஓகேங்களா? அடுத்து 2 கூடையவன் 5 கூட சொல்லக்கூடிய புதன் பகவான், 2 கூடைய சொல்லக்கூடிய மிதன் புதன் தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 11ல், ஓகேங்களா? அதே பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இப்போ 2 3 3 கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே அது ராகுவோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 4 கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே சாரத்தில் பயணிக்கிறாங்க. சூரியன் மட்டும் தான் ரேவதி 2, எல்லாம் மற்ற எல்லாம் புஷ்கர மாதம் தான் வாங்குறாங்க, ஓகேங்களா? அதே பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் எல்லாம் ஒரே சாரத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பு இது ஏதோ ஆ டைம் தான் இந்த மாதிரிலாம் அமையும், ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 கூட தன் சார்ந்து 10ல் மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 11ல் 11 11 8 கோடி சாரத்தில் புஷ்கர மாதம் வாங்குறார், பெறார், ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் தன் சார்ந்து 7ல் ராசிக்கு 11ல் இதே நிலையை பெறார். அப்போ கன்னிங்கிறது பார்த்தீங்கன்னா 5 5 கூடையும் புதன், ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையும் சந்திரன் 3 கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். அப்போ 3 கோடி தன் சாந்துக்கு 12ல் ராசிக்கு மிதுனத்தில் ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட சாரத்தில் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அதுவும் 4 கோடி சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்ம சூரியன் பார்த்தா தன் சாந்துக்கு 8ல் ராசிக்கு 11ல் ரேவதி 2ஆம் சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ரேவதி சாரங்கிறது புதனோட சாரம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 7 கூடையவன் 12 கூடையவன் யார்? செவ்வாய் பகவான். அப்போ அந்த 7 கூடையவன் விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 3ல் கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூசம் 3ஆம் பாதத்தில், பூசம் 4ஆம் பாதத்தில் அவர் வந்து பார்த்து என்ன பண்ணுறாருங்க? நீச்சமாகிறார். கேது பார்வையால் பார்த்தீங்கன்னா அங்கே நீச்ச பங்கமாகிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 12 கூடையவன் மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 3ல் கடகத்தில் அதே மாதிரி பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 8 கூடையவன் 11 கூடையவன் குரு பகவான். 8 கூடிய தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 1ல் மிருகசீரிசம் 1ஆம் பாதத்தில் அவர் பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ராசிலேயே பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிசம் 1ஆம் பாதம் யாருதுங்க? 7 கோடி 12 செவ்வாய் பகவானது. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 11 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 1ல். ஓகேங்களா? அதே நிலை பெறார். அப்போ இந்த இடத்துல சுக்கிரனும், அதாவது ராசியாதிபதி சுக்கிரனும் குரு பகவானும் இந்த மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா பாபாக பரிவர்த்தனை தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? சுக்கிரன் வக்கரமானதான பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதே வீட்டில் மீண்டும் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து 9 கூடையும் 10 கூடையும் சனீஸ்வர பகவான். அந்த 9 கூடிய பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய தொழில்காரர் சொல்லக்கூடிய 9 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 3ல். ஓகேங்களா? தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 11ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதம் புஷ்கர மாதம் வாங்கி 11 கோடி 8 கோடி சாரத்தில் குருவோட சாரத்தில் பயணிக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ 10 கோடியும் தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 11ல் இதே நிலையை அடையிறார். அப்போ 11ல் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்கி அவர் பயணிக்கிறார். அப்போ 5ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் கேது பகவான் உத்தரம் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதுதான் கிரக நிலையோட அமைப்பு. ஓகேங்களா? 5 செகண்டுக்கு மேலே ஓடிச்சா? 5 நிமிஷத்துக்கு மேலே. ஓகே, ரைட். பலனுக்கு போயிடலாமா? பலனுக்கு போயிடலாங்க. ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் அமோகமாக லாபத்தை பெறுவீங்கள் ரிஷபராசி நேர்களை. ஓகேங்களா? அப்போ எதிர்பார்த்திருந்த பணங்கள் வருவாய்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அப்போ உழைப்பே இல்லாத ஒரு அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு பல்க்கு வரப்போகுது நம்மளுக்கு. அப்போ 11 கூட ராசி அதிபதி 11க்கு போய் வக்கரமாகிறார். அவர் அந்த 11 கூட இந்த ராசிக்கு வரார். ஆனால் தனிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ கொஞ்சம் குழப்படி இருக்கும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் அது எதிர்நீச்சல் போட்டு கரெக்டாக நிதானமாக நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா நல்லா லாபத்தை பெறுவீங்க.
நல்லா அமோகமான ஒரு வரவேற்பு இந்த மாதங்கள் இருக்குதான்னு கேட்டாக்க இருக்குது. ஓகேங்களா? அப்போ 2 கோடி அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, 5 கோடி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, 8 கோடி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த 6 கோடி லாபஸ்தானத்தில் இருக்கிறார், ராசிதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி லாபாதிபதி 8ஆம் அதிபதி பாதத்தில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு சிறப்பாக இருக்குமான்னு கேட்டாக்கா நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டோடு இருப்பாங்க. நம்ம நண்பர்கள் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோடு இருப்பாங்க. ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கோர்ட் ஒரு கேஸ் நடக்குதுன்னா வெற்றி கிடைக்கும். கோர்ட்டில் செய்கிற ஊழியர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லாபத்தோட சிறப்போட சிறப்படைவாங்க. சில அதே தொழிலை தனியாக செய்வாங்க. அந்த தொழில் மூலியம் லாபத்தை அடைவாங்க. ஓகேங்களா? அது போர் வேலை தொழிலாக இருக்கட்டும், ஊர் விட்டு ஊர் பயணிக்கிற தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா? அனைத்து சிறப்புகளை அள்ளி கொட்டக்கூடிய ஒரு வாய்ப்பினையே அந்த மாதங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்குறது, லாபகரமாக தொடங்குறது, பட்டப்படிப்பு, இது விரும்பிய பட்டப்படிப்பு, விரும்பிய தொழில். ஓகேங்களா? இது அனைத்தும் கிடைக்குமா? அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? இரண்டாம் தாரத்து மூலிமா கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் அதிதி லாபம், இதெல்லாம் ரைட்டுங்கக்கா. அப்போ அதிதி லாபம் இதெல்லாம் பெறுவீங்க. ஓகேங்களா? அப்போ விரயத்திலையும் லாபம் பெறுவீங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரிகள் நண்பர்களோட உதவி பெறுவீங்க. இன்னொருத்தர் முதலீட்டில் நீங்கள் உங்களுக்கு லாபம் பெறுவீங்க இந்த மாதங்களில் ரிஷபராசி நேயர்களே. ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தந்தையார் மூலிமா நல்லா சிறப்பான லாபம் பெறுவீங்க. அப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறீங்களா? நீங்கள் பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிறீங்களா? பெரிய ஆனால் ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறீங்களா? அறக்கட்டளை சொல்லும் போது ட்ரஸ்ட் நடத்துகிறீங்களா? அது அதில் முக்கியமாக பொறுப்பில் இருக்கிறீங்களா? தர்மகர்த்தா காரியகர்த்தா அமைப்பு இருந்தாலும் சரி. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணராக இருக்கிறீங்க. ஓகேங்களா? பெரிய ஒரு ரிச்சிரோ அமைப்பில் இருக்கிறீங்க. ஒரு போஜ பொருட்கள், சாமி சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாம் அனைத்தும் நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கிறீங்க. ஓகேங்களா? உயர்கல்வி நான் நடத்தக்கூடிய ஸ்தாபனம் வச்சுருக்கிறீங்க. ஒரு பிஹெச்டி படிப்பு படிக்கிறீங்க. இல்லை பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிறவங்க. ஓகேங்களா? இது அனைவரும் பார்த்த காலகட்டங்களில் நல்ல ஒரு உங்கள் முயற்சிக்கு எந்த அளவுக்கு முயற்சி, எந்த அளவுக்கு ஒரு மாற்றம், எந்த அளவுக்கு ஒரு சீற்றம் இந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா லாபம் பெறுவீங்க, சிறப்படைவீங்க ரிஷபராசி நேர்களே. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்ஐசி பாலிசி ஒன்றுக்கு டபுளாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, திடீர்னு இந்த புதையல் யோகம் இதெல்லாம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம். திடீர்னு கல்யாண யோகம் இருக்குதான்னு சொல்லலாம். கல்யாணத்து மூலியமாக லாபம் பெறலாம், லாபம் பெறலாம். கூட்டு தொழில் மூலியமாக லாபம் பெறலாம். கூட்டாளி மூலியமாக லாபம் பெறலாம். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் போகிற இக்குகள் வச்சு வச்சு வரும். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்களை போட்டு நம்ம வேலை பண்ணிகிட்டு இருக்கிறோமா, ஆட்கள் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா அது ஆட்களை போட்டு வேலை பண்ணுறவங்களும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மருத்துவ கிளினிக் வச்சு நடத்துகிறவங்களும், மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க, இப்போ எனி டைம் இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க, அடிமை வேலைக்கு போகிறவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுணக்கணத்தை கொடுத்து ஒரு பாதிப்பு, சின்ன பாதிப்பு கொடுத்து உங்களை நன்மை கொடுத்து உங்களை தூக்கி விடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு பயணம் தூரத்து பயணமாக இருக்கும். ஆனால் வெற்றி பாதை போடுவீங்களா? வெற்றி பாதை போடுவீங்க. ஓகேங்களா? அவ குடும்பத்தில் பொருளாதார முறையில் ஈட்டக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் ஓரளவு கொடுப்பாங்க. வண்டி வீடு வாகன அமைப்பில் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் லாபகரமாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனையை கொடுத்து உங்களை அந்த அந்த அமைப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தங்க? வண்டியாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், நம்ம உடம்பாக இருக்கட்டும், தாயோட உடல்நிலையாக இருக்கட்டும், ஹோட்டல் வச்சு நடத்த இந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவரும் வந்து தொழிலாக இருக்கட்டும், அதை பெறக்கூடிய நபராக இருக்கட்டும், அது கை மாற்று கொடுக்குற நபராக இருக்கட்டும், இந்த நபர் எவராக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் சிறு தடைகளும் தாமதத்தையும் ஒரு கொட்டு கொட்டி விட்டு நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணி ப்ளஸ்ஸை கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம நம்பலாமா? நம்பலாம், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீகம் பார்த்து இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்தில் வந்து ஆசைப்பட்ட பிரகாரம் நம்ம கொடி பறக்க விடலாம். ஓகேங்களா? அதாவது கேது இருக்கிற பாவ புண்ணிய இந்த பாவங்கள்லாம் தீர்த்து புண்ணியத்தை கிடைக்கக்கூடிய ஒரு ரூட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் குழந்தைங்க பெறக்கூடிய அவர் நபர்களை வந்து காலகட்டம் குழந்தைங்க கிடைக்கும். குழந்தைங்க நல்ல நேரத்தை அமோக நேரத்தை பிறப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இந்த கருவை தெரிவிக்கிற இந்த காலகட்டங்களில் அது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க, ஜோதிட மாந்திரிகம் கலை தொடர்பில் இருக்கிறவங்க, இவங்க அனைவருக்கும் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு சிறந்ததாக இருக்கும். அது காதல் திருமணம் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் ஒரே நபருக்கு. ஓகேங்களா? இல்லை ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட நபருக்குன்னு என்ன ஆல்ரெடி முதல்ல திருமணமாகி கொஞ்சம் சுணக்கணமாகி மறுபடியும் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அந்த புலவில் அப்படி தான் வரும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்குது தானே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் யார்ட்டுக்கும் கொஞ்சம் கடன் மட்டும் யார்ட்டுக்கும் ஒரு ரோலிங் கூட யார்ட்டையும் போட வேண்டாம், ஜாமீன் போட வேண்டாம். ஓகேங்களா? இந்த காலம் நம்மளுக்கு எல்லாம் ஓரளவு லெவலாக பிரபஞ்சம் கொடுக்குறாங்க. அந்த மாதங்களில் சிறப்பாக பார்த்து பயணிங்க. ஓகேங்களே? இது எவ்வளோ டைம் ஓடிட்டு இருக்குது. ஓகேங்களா? கோச்சார் ரீதியாக பலன் பலனத்திற்கு ஜனனகால ஜாதகத்துக்கு பலன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் பரிகார ரீதிகளோட இப்போ வாசகத்தோடு நம்ம பலனை பார்ப்போம். ஓகேங்களா? சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.